நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, நாம எல்லாரும் டெய்லி நைட்டு தூங்க போகும்போது ஒரு பெரிய தவறு பண்றோம். இந்த தவறு தான் ஆக்சுவலி நம்ம நெக்ஸ்ட் டே முழுக்க ஸ்பாயில் பண்ணிடுது. சயின்டிஸ்ட் சொல்றாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பிரெயின்ல நடக்கிற லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஆக்டிவிட்டி தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல எயிட் ஹவர்ஸ் ஸ்டோர் ஆகுதுன்னு. இமேஜின் பண்ணுங்க, எயிட் ஹவர்ஸ். அப்போ நீங்க நெகட்டிவ் தாட்ஸோட தூங்குனா உங்க பிரெயின் ஹோல் நைட் அதையே ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும். பட் வெயிட், புத்தர் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியே இதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த எக்ஸாக்ட் டெக்னிக்கை சொல்ல போறேன். இது லிட்ரலி உங்க வாழ்க்கையை மாத்திடும். கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா நான் கடைசியில சொல்ல போற ஒரு விஷயம் உங்க லைஃபை கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடும்.
நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நேத்து நைட் தூங்க போகும்போது என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க? ஆஃபீஸ்ல நடந்த ப்ராப்ளமா? மேனேஜர் சொன்ன கடுமையான வார்த்தைகளா? ஃபேமிலியில நடந்த சண்டையா? அல்லது ஃபியூச்சரை பற்றிய கவலையா? இஎம்ஐ கட்ட வேண்டியது, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது, இப்படி ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் தானே? ரீசர்ச் சொல்லுது, எண்பத்தி ஏழு பர்சன்ட் பீப்புள் இரவில் தூங்க போகும்போது நெகட்டிவ் தாட்ஸோடு தான் போறாங்கன்னு. உங்களுக்கு தெரியுமா இது என்ன பண்ணுதுன்னு? முதல் விஷயம், உங்க ஸ்லீப் குவாலிட்டியை கெடுக்குது. டீப் ஸ்லீப்க்கு போக முடியாம ஆர்இஎம் ஸ்லீப் சைக்கிள் டிஸ்டர்ப் ஆகுது. அதனால தான் காலையில எழுந்திருக்கும் போது டயர்டா ஃபீல் பண்றீங்க. இரண்டாவது, உங்க கார்டிசால் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. கார்டிசால் என்றால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இது நைட்டு முழுக்க உங்க பாடியில இருந்தா காலையில எழுந்ததும் ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்டா இருப்பீங்க. மூன்றாவது, இதுதான் முக்கியம், உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த நெகட்டிவ் பேட்டர்ன்ஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். அப்புறம் நாளை முழுக்க சிமிலர் நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் தான் அட்ராக்ட் பண்ணும். லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும்ல, அது இங்க தான் ஒர்க் ஆகுது. ஆக்சுவலி நம்ம ஆன்செஸ்டர்ஸ்க்கு இது தெரியும். அதான் சின்ன வயசுல பாட்டி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கண்ணா, தூங்க போகும்போது ஏதாவது நல்ல விஷயம் நினைச்சிட்டு தூங்குன்னு. பட் நாம என்ன பண்றோம்? மொபைல்ல ஸ்க்ரோல் பண்ணிட்டே, நியூஸ் பார்த்துட்டே, ப்ராப்ளம்ஸ் நினைச்சிட்டே தூங்க போறோம். வெயிட் வெயிட், இப்போ நீங்க நினைக்கலாம், அப்ப என்ன பண்றது, ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது எப்படி பாசிட்டிவா இருக்கிறதுன்னு. அதுக்கு தான் புத்தர் ஒரு அற்புதமான கதை சொல்லியிருக்காரு.
ஒரு நாள் புத்தரிடம் ஒரு வியாபாரி வந்தாராம். அவர் சொன்னாரு, சுவாமி, என்னால இரவுல தூங்கவே முடியல. பிஸ்னஸ் லாஸ், கடன், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணுது. என்ன பண்றதுனே தெரியலன்னு. புத்தர் சிரிச்சிட்டு கேட்டாராம், உன்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உன்னோட பெட்டுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்லு. வியாபாரி கன்ஃபியூஸ்டா சொன்னாரு, இல்ல சுவாமி, அதெல்லாம் என் மைண்ட்ல தான் இருக்கு. புத்தர் சொன்னாராம், சரி, அப்போ உன் மைண்டை தான் நீ கண்ட்ரோல் பண்ணணும், ப்ராப்ளம்ஸே இல்லை. ஒரு விஷயம் செய், தினமும் தூங்க போகும் முன்னாடி அன்னைக்கு நடந்த மூன்று நல்ல விஷயங்களை நினைச்சு பாரு. சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல. வியாபாரி சொன்னாராம், சுவாமி, என் வாழ்க்கையில நல்லதே நடக்கல, எப்படி நினைக்கிறது? புத்தர் சொன்னாராம், நீ இன்னைக்கு சாப்பிட்டியா? ஆமாம். நீ நடக்க முடியுதா? ஆமாம். நீ என்னோட பேச முடியுதா? ஆமாம். இதோ பாரு, மூணு நல்ல விஷயம் கிடைச்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிள் ஸ்டோரியில் ஒரு பவர்ஃபுல் சைக்காலஜி இருக்கு. நம்ம பிரெயினுக்கு ஒரு நேச்சர் இருக்கு, நெகட்டிவிட்டி பயாஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நெகட்டிவ் விஷயங்களை தான் அதிகமாக ரிமெம்பர் பண்ணும், ஃபோக்கஸ் பண்ணும். இது எவல்யூஷன் காலத்துலேருந்து வந்தது, டேஞ்சர் ரிமெம்பர் பண்ணி சர்வை பண்ணுறதுக்காக. பட் மாடர்ன் லைஃப்பில் இது தேவையில்லை. நமக்கு தேவை என்னன்னா பாசிட்டிவிட்டி ட்ரைனிங். அதுக்கு தான் புத்தர் இந்த டெக்னிக் சொன்னார். சரி, ஃபிலாசபி எல்லாம் சரிதான், ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? மைண்ட் ப்ளோன் ஆயிடுவீங்க.
ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில டாக்டர் ஷான் ஏக்கர்னு ஒரு ரிசர்ச்சர் இருக்காரு. அவரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் gratitude எக்ஸசைஸ்னு ஒரு ஸ்டடி பண்ணாரு. தினமும் இரவு தூங்க போக முன்னாடி தோலா மூணு நல்ல விஷயங்களை எழுதி வைக்கணும்னு சொன்னாரு பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு. ரிசல்ட்டா ஷாக்கிங். இருபத்தி ஒரு நாட்கள் கழிச்சு பிரெயின் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ பார்ட்டிசிபென்ட்ஸோட pre frontal cortex activity thirty one percent increase ஆயிருச்சு. என்ன அர்த்தம் தெரியுமா? Decision making, emotional control, creativity எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிருச்சு. இன்னொரு ரிசர்ச் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியால பண்ணாங்க. நானூறு பீப்புள் முப்பது நாட்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு ஸ்லீப் குவாலிட்டி இருபத்தி ஐந்து சதவிகிதம் இம்ப்ரூவ் ஆச்சு. ஆங்ஸைட்டி லெவல்ஸ் நாற்பது சதவிகிதம் குறைஞ்சது. மார்னிங் எனர்ஜி முப்பத்தி ஐந்து சதவிகிதம் அதிகமாச்சு. ஓவரால் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் இருபத்தி மூணு சதவிகிதம் இன்க்ரீஸ். நண்பர்களே, இது ஜஸ்ட் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, இது நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்றாங்க. உங்க பிரெயினோட ஒயரிங்கையே மாத்திடலாம். லிட்ரலி உங்க பிரெயின் ஸ்ட்ரக்சரையே சேஞ்ச் பண்ணிடலாம். ஆக்சுவலி நம்ம தமிழ் கல்ச்சர்ல இது எப்பவுமே இருந்திருக்கு. நன்றி சொல்லி படுத்துக்கோன்னு பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். ஓகே, இப்போ நீங்க ரெடியா இருந்தா எக்ஸாக்ட் டெக்னிக்க சொல்றேன். இதுதான் உங்க வாழ்க்கைய மாத்த போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போற டெக்னிக்கை நான் த்ரீ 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 ஃபார்முலான்னு சொல்லுவேன். ஸ்டெப் ஒன், மூன்று நன்றிகள், ஒரு நிமிடம். நைட் படுக்கையில படுத்ததும் மொபைலை எடுக்காதீங்க. கண்ணை மூடுங்க. அன்னைக்கு நடந்த மூணு நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. எக்ஸாம்பிள், காலையில காஃபி நல்லா இருந்துச்சு, ஃப்ரெண்ட் ஒருத்தர் கால் பண்ணி பேசினாரு, டிராஃபிக் இல்லாம ஆஃபீஸ் ரீச் பண்ணேன், லஞ்ச் டேஸ்டியா இருந்துச்சு, குழந்தை ஹோம்ஒர்க்கை தானா முடிச்சுது. சின்ன விஷயம்தான், கிராண்டா எதுவும் வேண்டாம். டெய்லி லைஃப்ல நடக்கிற சிம்பிள் பிளஷர்ஸ் போதும். இம்பார்ட்டன்ட், ஃபீல் பண்ணுங்க, ஜஸ்ட் லிஸ்ட் பண்ணாதீங்க. அந்த காஃபி குடிக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணுங்க. விஷுவலைசேஷன் முக்கியம். ஸ்டெப் டூ, மூன்று மன்னிப்புகள், ஒரு நிமிடம். இது புத்தர் டெக்னிக்ல முக்கியமான பகுதி. யாரையாவது மன்னிக்கணும். உங்களை காயப்படுத்தினவர்களை, நீங்க காயப்படுத்தினவர்களை, முக்கியமா உங்களையே. நான் என்னை மன்னிக்கிறேன், நான் என் மிஸ்டேக்ஸ்ல இருந்து கத்துக்கிறேன். இது ஏன் முக்கியம்னா, கிரட்ஜஸ் வச்சுட்டு தூங்கினா ஹோல் நைட் உங்க சப்கான்ஷியஸ் அதையே ரீப்ளே பண்ணிட்டு இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் செக்ரீட் ஆகும்.
ஸ்டெப் த்ரீ, மூன்று எதிர்பார்ப்புகள். ஒரு நிமிடம். நாளைக்கு நடக்க போற மூணு நல்ல விஷயங்கள் இமேஜின் பண்ணுங்க. பட் ரியலிஸ்டிக்கா இருக்கணும். நாளைக்கு ப்ரொடக்டிவ் டேவா இருக்கும். மீட்டிங்ல என் ஐடியாஸை கிளியரா பிரசன்ட் பண்ணுவேன். மாலையில குழந்தைங்களோட நேரம் செலவழிப்பேன். நியூரோ சயின்ஸ் சொல்லுது, இப்படி பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தூங்கும்போது பிரெயின் அதுக்கான பாத்வேஸை கிரியேட் பண்ணுதாம். ஆக்சுவலி நடக்கிற சான்சஸ் அதிகம். பட் வெயிட், பல பேர் இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணியும் ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அவங்க பண்ற mistakes.
Mistake number one, forced positivity. எனக்கு எதுவும் நல்லது நடக்கலையேன்னு ஃபீல் பண்றீங்களா? ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ஆத்தென்டிக்கா இருங்க. உண்மையிலேயே நடந்த சின்ன நல்ல விஷயங்களை தேடுங்க. Mistake number two, mobile checking. Three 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 பண்ணிட்டு ஒரு தடவை வாட்ஸ்அப் செக் பண்ணலான்னு மொபைல் எடுத்தீங்கன்னா whole exercise waste. Blue light உங்க மெலட்டோனின் ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிடும். Mistake number three, overthinking. சரியா பண்றேனா எஃபெக்ட் வருமான்னு அனலைஸ் பண்ணாதீங்க. சிம்பிளா பண்ணுங்க. பர்ஃபெக்ஷன் வேண்டாம், பிராக்டிஸ் முக்கியம். Mistake number four, inconsistency. ஒரு நாள் பண்ணிட்டு டயர்ட்னு ஸ்கிப் பண்றது. டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸா பண்ணினாதான் ஹேபிட் ஃபார்ம் ஆகும். நியூரல் பாத்வேஸ் கிரியேட் ஆக டைம் வேணும். Actually first three four days கஷ்டமா இருக்கும். பிரெயின் ரெசிஸ்ட் பண்ணும், இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லும். பட் செவன்த் டே கழிச்சு டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். சரி, இப்போ ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் சிலர் ட்ரை பண்ணி அனுப்பின results.
Kumar, Chennai, software engineer. மூணு வருஷமா insomnia இருந்தது. ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுத்துட்டு இருந்தாரு. இந்த டெக்னிக் ஸ்டார்ட் பண்ணி பதினஞ்சு நாள்ல பில் ஸ்டாப் பண்ணிட்டாராம். இப்போ நேச்சுரலா செவன் ஹவர்ஸ் தூங்குறாராம். Priya, Coimbatore, home maker. Postpartum டிப்ரெஷன்ல இருந்தாங்க. பேபி கேர் ஸ்ட்ரெஸ், ஹஸ்பண்டோட fights, daily crying. Thirty days இந்த ப்ராக்டிஸ் பண்ணின அப்புறம் என் மைண்ட் செட்டே மாறிடுச்சு. சேம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, பட் நான் டிஃப்ரெண்ட்லி ஹேண்டில் பண்றேன்னு சொல்றாங்க. ராகுல், பெங்களூர், student. Exam fear, anxiety attacks, night படிக்க முடியாம ஸ்ட்ரகிள். இந்த டெக்னிக் ப்ளஸ் மெடிடேஷன் காம்போ பண்ணி லாஸ்ட் செமஸ்டர்ல எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்ஸ். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணுமா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வேர்ஸ்ட் ஃபேஸ்ல இருந்தேன். Financial crisis, health issues, relationship problems எல்லாம் சேர்ந்து டிப்ரெஷனுக்கு போயிட்டேன். அப்போதான் இந்த புத்திஸ்ட் ஃபிலாசபி படித்தேன். டெய்லி இந்த three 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 practice start பண்ணேன். ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஸ்லீப் பெட்டர் ஆச்சு. ஒன் மந்த்ல மார்னிங் எனர்ஜி இம்ப்ரூவ் ஆச்சு. த்ரீ மந்த்ஸ்ல கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ என்னோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சான்னு கேட்டா இல்ல. பட் என்னோட அப்ரோச் மாறிடுச்சு. ரெசிலியன்ஸ் டெவலப் ஆயிடுச்சு. இன்னர் பீஸ் கிடைச்சது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் விடுறேன். Thirty days mindful sleep challenge. Rules: every night ten P M to eleven பிஎம்குள்ள படுக்கையில் இருக்கணும். மொபைல் சைலண்ட் மோட்ல வச்சு தூர வைங்க. த்ரீ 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 formula தவறாம ஃபாலோ பண்ணணும். ஆப்ஷனல், எழுதி வைக்கலாம் ஜேர்னல்ல.
Week one to seven foundation phase. கஷ்டமாக இருக்கும், மைண்ட் ரெசிஸ்ட் பண்ணும், பட் கண்டினியூ பண்ணுங்க. மினிமம் ஒன்று நல்ல விஷயமாவது கண்டிப்பாக இருக்கும். Week eight to fourteen adaptation phase. ஈஸியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸ்லீப் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க. Week fifteen to twenty one integration phase. ஆட்டோமேட்டிக்காக மனசு பாசிட்டிவ் தாட்ஸ் தேட ஆரம்பிக்கும். டே டைம்லையும் gratitude ஃபீல் பண்ணுவீங்க. Week twenty two to thirty transformation phase. Life பெர்ஸ்பெக்டிவே மாறும். ப்ராப்ளம் சேம் தான், ஆனால் உங்கள் ரெஸ்பான்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போனஸ் டிப்ஸ்: பார்ட்னர் அல்லது ஃபேமிலியோட சேர்ந்து பண்ணுங்க. அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிட்டா கில்ட் ஃபீல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டே கண்டினியூ பண்ணுங்க. கமெண்ட்ஸில் உங்கள் ப்ராக்ரஸ் ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, இது ஜஸ்ட் ஒரு டெக்னிக் இல்லை, இது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். உங்கள் மென்டல் ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட். ஃப்ரீயாக கிடைக்கிற மெடிசன் இது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணது இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான wisdom plus modern science combination. நீங்க இன்னைக்கு இரவு இதை ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, அல்லது இன்னும் ஒரு வருஷம் சேம் நெகட்டிவ் பேட்டர்ன்லயே இருக்க போறீங்களா? டிசிஷன் உங்க கையில தான் இருக்கு. பட் ரிமெம்பர், உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் இன்னைக்கு இரவு என்ன ரெக்கார்ட் பண்ண போகுதோ அதுதான் நாளை உங்க ரியாலிட்டியா மாறப்போகுது. நாளைக்கு ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லாதீங்க, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு டிசம்பர் ஃபிஃப்டீன்த்னா ஜான்வரி ஃபிஃப்டீன்த்துக்குள்ள உங்க வாழ்க்கை மாறி இருக்கும். த்ரீ ரிக்வெஸ்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அது எனக்கு மோட்டிவேஷன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. டெய்லி மைண்ட்ஃபுல்னஸ் டிப்ஸ் ஷேர் பண்ணுவேன். காமெண்ட்ஸ்ல டே ஒன்னு டைப் பண்ணுங்க, நான் பர்சனலா ட்ராக் பண்றேன். ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரோ ஒருத்தர் லைஃப் இந்த வீடியோ மூலமா மாறலாம், அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு காலையில நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன். ரிமெம்பர், உங்க ஹாப்பினஸ் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல இல்ல, உங்க இன்டர்னல் மைண்ட் செட்ல தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.